ஹாய் ஹலோ மக்களே, முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ரொம்ப பவர்ஃபுல்லான துப்பாக்கி தான் அட்டாக்ஸ், அதாவது Advanced Towed Artillery Gun System. இது one fifty five millimeter fifty two caliber வகையை சேர்ந்த பீரங்கி துப்பாக்கி. இத பகல மட்டும் இல்லாம நைட்லயும் பயன்படுத்துற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. இந்த கன் அதிகபட்சமா நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இலக்கை துல்லியமா தாக்குற திறன் கொண்டது. இந்த கன்னை ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் மூலமாவே நாம பயன்படுத்தலாம். ஜஸ்ட் டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அது பாட்டுக்கு அக்யூரேட்டா அடிச்சு தும்சம் பண்ணிடும். ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சுல இருந்து ஆறு ரவுண்டுகள் சுடக்கூடிய திறன் படைச்சது. இந்த துப்பாக்கியை ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சுட்டு முன்னூத்தி அறுபது டிகிரியை ரொட்டேட் பண்ணி சுடலாம். அது மட்டும் இல்லைங்க, இது லைட் வெயிட்டா இருக்கிறதால நிலம், மலைகள் மற்றும் காடுகள் அப்படின்னு எல்லா இடத்துலயும் செட் பண்ணி வச்சு எதிரிகளை ஈஸியா அட்டாக் பண்ணலாம். நம்ம ராணுவம் இந்த துப்பாக்கியை நாட்டோட பாதுகாப்பை உறுதி செய்யற வகையில தயாரிச்சிருக்காங்க. சைனா ராணுவத்துக்கிட்ட இருக்கிற துப்பாக்கிகளை விட அதிக திறன் மற்றும் துல்லியமா தாக்கக்கூடியது. நாம இப்போ கொல்ல வேண்டியது தீவிரவாதிகளை மட்டும்தான். நமக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தா கண்டிப்பா அப்பாவி மக்களும் கொல்லப்படுவாங்க. போர் நடக்கணுமா வேணாமா? உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.